வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய சித்த வைத்திய முறையில வெட்டை சூட்டை தணித்து உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம் என்று சொல்லக்கூடிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு காயகல்ப உணவை பற்றி பார்க்க போகின்றோம். இது ஒரு மிகச் சாதாரணமாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது. வெள்ளை வெங்காயம் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றது. வெள்ளை வெங்காயம் ஒரு காயகல்ப உணவு என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு உடலில் இருக்கின்ற உஷ்ணத்தை தணிக்கின்றது, உடலில் இருக்கின்ற நச்சு நீர்களை வெளியேற்றுகின்றது, ஜீரண மண்டலங்களில் இருக்கின்ற பெப்டிக் அல்சர் என்று சொல்லக்கூடிய நோய் தாக்கத்தை படிப்படியாக குணம் பெறச் செய்கின்றது. அது மட்டுமில்லாமல் கேஸ்ட்ரிக் என்று சொல்லக்கூடிய வாயு தொந்தரவுகளை கட்டுக்குள் கொண்டு வருகின்றது. மூட்டு வலி, முதுகு வலி இருப்பவர்களுக்கெல்லாம் அசிடிட்டிக் என்று சொல்லக்கூடிய கேஸ்ட்ரிக் இருந்து கொண்டிருக்கும். இந்த உணவுப் பொருளானது வெள்ளை வெங்காயத்தை தோல் சீவிட்டு சிறு சிறு துண்டுகளா நம்ம கட் பண்ணிடணும். அதிலே தேவையான அளவிற்கு பசும் நெய்யை சேர்த்து நன்றாக வதக்கிவிட்டு அந்த நெய்யிலே வதக்கிய வெள்ளை வெங்காயத்தை நண்பகல் உணவு சாப்பிடும் பொழுது, அதாவது மதியம் நீங்க சாப்பிட்றீங்கன்னா அந்த சாதத்தோடு பிசைந்து சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் தினமும் பருகி வரும் பொழுது உங்கள் உடலில் இருக்கின்ற உஷ்ணத்தன்மை படிப்படியாக குறையும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், நரம்புகளை பலப்படுத்தும். வெள்ளை வெங்காயத்தில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றது. வெள்ளை வெங்காயம் ஆண்மை பெருக்கி என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்துவதில் வெள்ளை வெங்காயத்துக்கு மிகுந்த பயன்கள் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஆண்மை குறைவை போக்குவதில் வெள்ளை வெங்காயத்திற்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. வெள்ளை வெங்காயத்தை சாதாரணமா எடுத்து நீங்க பச்சையா மென்னு சாப்பிட்டுட்டு காலையில அப்படி வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னாவே உடம்புல இருக்கிற உஷ்ணம் தணிஞ்சிரும். வெட்டை சூட்டை தணிக்கக்கூடியது. உடலில் இருக்கின்ற வெட்டை சூட்டை தணிக்கும் பொழுதே உடலன் தேற்றியாக விளங்கி விந்தணுக்கள் உற்பத்தி திறனை அதிகரிக்க செய்யும் வெள்ளை வெங்காயமானது. அது மட்டுமில்லாமல் நிறைய மருத்துவ குணம் இந்த வெள்ளை வெங்காயத்தில் இருக்கின்றது. இந்த மருந்தை நண்பகல் உணவிலே நீங்கள் சேர்த்து கொள்ளும் பொழுது உடலன் தேற்றியாக விளங்கி ஒரு காயக்கல்பமாக செயல்பட்டு உடலில் இருக்கின்ற வெட்டை சூட்டை தணித்து உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலத்திற்கு அருமருந்தாக விளங்கி நோயின்றி வாழ வழிவகுக்கும்.